வணக்கம் சார், நமஸ்தே.
வணக்கம்.
Very happy sir, today I am meeting you after some time.
வணக்கம். இன்றைக்கி அண்ணாமலை டுடேல நாலு அப்டேட் பார்க்குறோம். முதல் வந்து எம்பி ஜோதிமணி அவர்களோடு அண்ணாமலை அவர்களுக்கு எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு வாக்குவாதம். அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு போடுறாங்க, அதுக்கு ஜோதிமணி அவர்கள் ஒரு பதில் பதிவு, அதுக்கு இவங்க வந்து ஒரு ஒரு தக்க பதிலடி கொடுத்து ஒரு பதிவு கொடுக்குறாங்க. இது வந்து முதல் அப்டேட். ரெண்டாவது வந்து தருண் சக் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியுடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி இருக்காங்க. அவங்க கூட அண்ணாமலை அவர்கள் ஒரு சின்ன இன்டர்வியூ, ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இன்டர்வியூ, அதை தமிழ் சப்டைட்டிலோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் அது என்னன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். இது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது சிவராஜ் சிங் சௌஹான் நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், அவங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய ஸ்பீச் ஒன்றையும் தமிழாக்கம் பண்ணி அண்ணாமலை அவர்கள் சப் சப்டைட்டில் போட்டு வீடியோ போட்டிருக்காங்க. அது என்னங்கிறத விளக்கி அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, திருப்பூரில் ஒரு முருகர் கோயிலை வந்து திமுக அரசு இடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டவசமான சம்பவம். அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது வந்து நாலாவது அப்டேட். இது நாலு தான் என்னையோட அண்ணாமலை டுடே. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல, a common citizen has every right to question the member of parliament of his constituency on what tangible contributions have been made beyond empty political rhetoric. Why should such a basic democratic question invite intimidation? This is not a question limited to the Karur M P alone. For the past six years, M Ps of the India Alliance have remained in deep slumber. When questions are met with fists and intimidation rather than facts, it is a clear admission of failure. அதாவது ஒரு கேள்வி கேட்ட அந்த பையன், அந்த வீடியோ நான் ப்ளே பண்ணிடுறேன், அந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ, அதுக்கு தான் அந்த பதில். அண்ணாமலை அவர்களோட இந்த பதிவுக்கு ஜோதிமணி அவர்கள் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, a citizen has every right to question their M P and have never run away from questions. I meet people directly in village and streets without fear. What is being spread here is fake news. I have been going to village to village to save M N Rega scheme சொல்லிட்டு அதை பற்றி நான் நிறையா பேசிட்டு, the B J P is rattled because people are defending Gandhi and their right to work. That is why fake stories are being manufactured. இது பொய் செய்தியாமா. இது இது வரைக்கும் அவங்க வந்து மக்கள் பார்த்து பயந்து ஓடுனதே இல்லையாமா. In the meeting referred to one person who was fully drunk, tried to walk through the large gathering of women who had come to listen to me, despite repeated requests to stop. He was sent out only to ensure their dignity and safety, twisting this information into intimidation of citizens, deliberate misinformation which B J P friendly media is now amplifying. அவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்ததுனால இவங்க வந்து துரத்திட்டாங்க அப்படிங்கிறாரு. And lectures on accountability do not come well from leaders who face serious corruption charges and unanswered questions on sudden property acquisitions worth several crores with the fifteen lakh bank loan. Instead of clarifying those issues, they target others to distract the public. இவர் மாதிரி நிறைய ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவர்லாம் பேசலாமாங்கிறாங்க. I am from a village, I live among people and I stand by them. I am an open, accessible and honest public representative.
Congress is launching a forty five day campaign to protect people's rights. We will meet the people as always with facts, not intimidation. So இப்படி ஒரு பதில். அதாவது அண்ணாமலை அவர்கள் மேலே கரப்ஷன் சார்ஜ் இருக்காமல் நல்லா வரலாம், கேள்வி கேட்கக்கூடாது, நான் மக்களோட தான் இருக்கிறேன், நல்லா ஓடி போனதே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பதில் போட்டுருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் மூணு வீடியோ போஸ்ட் பண்ணுறாரு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஓடி போனதுக்கான ப்ரூஃப் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. Running away from questions is all you have done for the last six years. இப்போ ஆறு வருஷம் ஓடிட்டே தான் இருக்கீங்க. Unlike you, I have answered the accusations aimed at me propagated by vicious elements like you and I have not run away from them. And for your information, this news was initially published by Tamil news channels which were on the ground as witness to the incident. நேரில் பார்த்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இது போய் நீங்கள் சொல்கிறீங்கன்ட்டு. The people of our state want to know what stopped your alliance from fulfilling your election promise of one fifty days of work under uh, V B G Ramji MNREGA scheme. If these are not running away from questions, what is? Will you label these people as drunk as well? Sir, அவ்வளோ தூரம் எம்என்ரேகா பற்றி நீங்கள் பேச எம்ஜிஎன்ரேகா பற்றி பேசுகிறேன்றீங்களே, அப்போ நீங்கள் வந்து நூறு நாள் நூற்றம்பது நாள் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை நிறைவேற்ற வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் இந்த வீடியோலாம் நான் காமிச்சிருக்கேன் நீங்கள் ஓடுறது, அப்போ இவங்களும் தண்ணி அடிச்சுட்டு தான் வந்து உங்களை துரத்துனாங்கன்னு சொல்ல போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
ரயில்வே ரயில்வே ரோடு கிராஸ் ரயில்வேல வந்து பைப் லைன் கிராஸ் பண்ண முடியாம உங்கள்கிட்ட பஞ்சாயத்து தலைவர் மூலமா மனு கொடுத்தது. அதுக்கு நீங்க ஒரு நடவடிக்கை நீங்க எடுக்கவே இல்லை. முடியாதுன்னு சொல்லி நீங்க பாட்டு போயிட்டீங்க. அங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து குடிக்க தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. பன்னெண்டு கோடி ரூபாய் நிதி கொடுத்து.
ஆயிரம் ரூபாய் பணம் வருதுங்க. காய் சின்னத்தை மறக்க மாட்டோங்க. போன அஞ்சு வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமுட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். பதினெட்டு வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இது இருங்க, ஏங்க உங்களுக்காக எனக்கு பயக்க முடியாதுங்க. நான் கேக்குறேங்க. இப்ப எம்பி நான் கேக்குறேன், நேரடியாக கேக்குறேன். உங்களுக்கு என்ன, உங்களை நான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையா உங்களுக்கு கேக்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையத்தையும் கேக்குறேன் நானு. இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேக்குறேன். நாங்க அதனால என்ன?
சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுடைய பதிவு, திமுக அரசால் கிராமங்களில் வயல்களுக்கு தண்ணீர் வழங்க முடியவில்லை, ஆனால் சாராயம் ஆறாக ஓடுகிறது. திமுக அரசுக்கு விவசாயம் பற்றி கவலை இல்லை, ஏழைகள் பற்றிய கவலை இல்லை. இப்போது நேரம் வந்துவிட்டது, திமுக அரசை மாற்றியாக வேண்டும். அப்போதுதான் அனைத்திற்கும் சரியான நிரந்தர தீர்வு கிடைக்கும். மாண்புமிகு மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சௌ சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்பீச் மட்டும் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ ப்ளே பண்ணுற தமிழ் சப்டைட்டில் அவரோட பார்த்துருங்க.
D M K की सरकार महिलाओं की सबसे बड़ी दुश्मन है। ये मैं इसलिए कह रहा हूं कि ये गांव में खेतों में पानी तो दे नहीं पाते, लेकिन लिकर की दारू की नदियां बहाने का पाप कर रहे हैं। पचास हजार करोड़ रुपया रेवेन्यू दारू से कोई राज्य कमाए तो राज्य कहां जाएगा, आप कल्पना करके देखो मेरी बहनों। ये लिकर अगर सबसे ज्यादा नुकसान पहुंचाती है तो बेटी को पहुंचाती है, बहन को पहुंचाती है, पति पी के आता है तो पत्नी को परेशान करता है। और इसलिए लिकर के खिलाफ जो अंधाधुंध लिकर शराब की दुकान पर शराब सरकार बेचे, ये पहली बार मैंने सुना है। इस लिकर के खिलाफ एक बड़ा जन आंदोलन चलना चाहिए। ये शराब तबाही ला रही है और ये सरकार जनता को तबाह करके पैसा कमा रही है और इसलिए महिला विरोधी सरकार है। इस सरकार के खिलाफ अभियान चलना चाहिए। मित्रों, मेरी दिक्कत यह है कि खेती राज्य का विषय है, स्टेट सब्जेक्ट, डायरेक्ट सेंटर इसमें इंटरफेयर नहीं कर सकता फेडरल स्ट्रक्चर के कारण, इसलिए हमारे हाथ बंधे हुए हैं। हम अपनी सीमाओं में सारे प्रयत्न करेंगे, लेकिन डीएमके है कि किसानों की कोई चिंता ही नहीं करती। ये सत्तर साल में कोई डैम यहां नहीं बना। मध्य प्रदेश में हमने साढ़े सात लाख हेक्टेयर से सिंचाई की क्षमता बढ़ा के कर दी, साढ़े सत्तावन लाख हेक्टेयर नर्मदा जी का पानी रिवर लिंकिंग करके गंभीर, क्षिप्रा, कालीसिंध, पार्वती जैसी नदियों में ले गए, लेकिन यहां तो पानी के लिए कोई काम ही नहीं किया। भाई, मैं आज आपसे अपील करने आया हूं कि जो डीएमके की सरकार खेती की चिंता नहीं कर रही, किसानों की चिंता नहीं कर रही, गरीबों की चिंता नहीं कर रही, अब समय आ गया है कि उस डीएमके की सरकार को बदल दिया जाए, तभी सभी समस्याओं का सही समाधान हो सकेगा।
ஸோ இதுக்கு அடுத்து தருண் சக் நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரியோட டெல்லியில் நேற்று ஒரு ஒரு டூ மினிட்ஸ் திருப்பி ஒரு டூ மினிட்ஸ் இன்டர்வியூ மட்டும். அதாவது என்னென்னா, அந்த தருண் சக் அவர்கள் அவர் ஃபேமிலியோட தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் சுற்றுப்பயணம் பண்ண வந்திருக்கிறாங்க. அந்த அனுபவத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் கேட்குறாங்க. இந்த மாதிரி எப்படி இருந்தது, நீங்கள் எல்லா கோயிலுக்கு போயிருந்தீங்களே, உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருந்துச்சு, உங்களோட அனுபவங்கள் என்ன ஷேர் பண்ணுறாரு. அதை மட்டும் சின்னதாக அவங்களுடைய ஒரு ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோக்ராமோட ஒரு லானில் வச்சு அந்த ஸ்பீச்சு பேசி ரெக்கார்ட் பண்ணி அதை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சரியம்னா, அவர் வந்து ட்விட்டரில் போஸ்ட் பண்ணல. ஸோ அவர் ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருந்தார் அண்ணாமலை அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அடுத்த எலெக்ஷன் வந்து போன எலெக்ஷன் ட்விட்டரில், முதல் எலெக்ஷன் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் வந்து ஃபேஸ்புக்கில் நடந்துச்சு. ஏன்னா ஃபேஸ்புக்கில் தான் அந்த பெர்செப்ஷன் வாரு அந்த ப்ரொபகேண்டாலாம் நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்த எலெக்ஷன் வந்து ட்விட்டரில் நடந்துச்சு. இப்போ ஃபியூச்சர் எலெக்ஷன் எதில் நடக்க போகுதுன்னா இன்ஸ்டாகிராமில் நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் இங்கேயோட அவருக்கு வந்து அங்கே பயங்கர ஆதரவு, அங்கே ஒரு பயங்கர ஒரு பெரிய கூட்டம், அரசியல் கூட்டம் உருவாகிக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ட்விட்டரில் ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்னு சொன்னால் அங்கே வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன், ஒரு பதினெட்டு லட்சம் பேர் ஃபாலோ ஆகிருக்காங்க. அந்த மாதிரி இன்ஸ்டாகிராம் தளத்துலேயுமே பெரிய சும்மா டான்ஸு பாட்டுன்னு இருக்கிற இடத்துல அங்கேயும் ஒரு அரசியல் விஷயங்களை வந்து கொண்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதை இங்கே ஷேர் பண்ணாமல் அங்கே மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க கிளியராக டிஃபைன் பண்ணுறாங்க. இங்கே வந்து இந்த மாதிரி பதிவுகள்லாம், இங்கே தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம், லிங்க்டின்ல வந்து ஒரு டீப்பான ஆர்டிகல்ஸ் மட்டும் அப்படின்னு அவர் வந்து அவருடைய சோஷியல் மீடியாவை வந்து இப்படி கேட்டகரைஸ் பண்ணி அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அது ஒரு டூ மினிட்ஸ் அது பார்த்துருங்க.
Uh, Vanakkam, uh, sir, namaste.
வணக்கம்.
Uh, very happy, sir. Today I'm meeting you after some time. You accepted our invitation. You came to Tamil Nadu, aapka Tirth Yatra, two thousand twenty-five, and you brought your whole family to Tamil Nadu to visit all our temples, sir. Um, मेरे को बहुत खुश होगा. So somebody accepting our invitation, coming to Tamil Nadu, sir. अच्छा था सर यात्रा?
बहुत बढ़िया, अद्भुत, इतने सुंदर, इतने प्राचीन, इतने वाइब्रेंट और ऐतिहासिक मंदिर और उनका रख रखाव और सैकड़ों साल, हजारों साल पुरानी विधियों का वहां प्रयोग हो रहा है और उन्हीं सिस्टम से जो सिस्टम हमारे पूर्वजों ने, हमारे महर्षियों ने, संतों ने वहां डेवलप किए थे, उनको फॉलो भी किया जा रहा है।
Oh, super.
मैं समझता हूँ तमिलनाडु की मैं जनता का धन्यवाद करता हूँ, वहां के धर्म प्रेमियों का धन्यवाद करता हूँ जिन्होंने इतनी बड़ी इंटरनेशनल हेरिटेज को पलकों की तरह समेट के रखा।
बहुत बढ़िया था। आप कौन कौन सी टेम्पल पसंद आया सर आपका?
सभी टेम्पल और Padmanabha स्वामी टेम्पल और त्रिची वाला temple, Rangam temple, Ranganath Swami, Palani, Palani is very Lord Murugan, Lord Murugan temple और लॉर्ड मुरुगन का दर्शन, great great.
Okay. Thiru Srirangam, Palani, Palani temple, Palani Lord Murugan temple. So Tamil temples का सिद्धा का एक अच्छा लिंक है सर। मुरुगन टेम्पल बोहर सिद्धर का एक लिंक है। श्रीरंगम टेम्पल एशिया में सबसे बड़ा लार्जेस्ट टेम्पल कॉम्प्लेक्स है sir. So this is very important for me because a person coming from different end of Bharat, sir originally is from Punjab, and then he made an effort to come to Tamil Nadu this time with his whole family, take a four, five day trip. Uh, he chose to spend his holiday there. So I only hope and pray, sir, you come more to Tamil Nadu to, ex- to explore all the options.
Thank you, thank you to Annamalai and thank you to Tamil Nadu people. और किस तरह से तमिलनाडु की जनता अपनी संस्कृति को, अपनी गोल्डन कल्चर को एक समेट कर, संभाल कर रखा है, जो
बहुत बढ़िया सर,
दुर्गा जी का मंदिर मैंने भगवान शिव के मंदिर के अंदर देखा,
Tiruvannamalai.
ओ क्या अद्भुत!
बहुत बढ़िया,
और वो हर जो भगवान की मूर्ति है वो आपसे बातें करती है, वो वाइब्रेंट है, उनकी शक्तियां वहां आप अनुभव कर सकते हो। मंदिर का वातावरण, मंदिर का रख रखाव, मंदिर के अंदर चलने वाले रीति रिवाज लाइव है। और इसलिए मैं तमिलनाडु की जनता का धन्यवाद भी करता हूं और आगे भी सदियों तक आप इस विश्व धरोहर को, राष्ट्रीय धरोहर को, हिंदुत्व की धरोहर को समेट के रखिए और इनको आगे बढ़ाइए।
बहुत बढ़िया sir, thank you sir.
வணக்கம்.
So கடைசி பதிவு வந்து திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் ஈட்டி வீரம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள செல்வமுத்துக்குமரன் திருக்கோவிலை அப்பகுதி மக்களின் குலதெய்வ வழிபாட்டிற்கான பழமையான கோவிலாகும். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற அழகுமலை முருகன் கோவிலுடன் தொடர்புடைய கோவில் இது. இந்த நிலையில் நேற்றைய தினம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு பழிவாங்குவதற்காக இன்று இந்த பழமையான திருக்கோவிலை காவல்துறையை குவித்து திமுக அரசு முற்றிலுமாக இடித்திருக்கிறது. திமுக அரசின் இந்த இந்து மத விரோத தரங்கெட்ட நடவடிக்கையை வன்மையாக கண்டிக்கிறோம். திமுக நிர்வாகிகள் ஆக்கிரமித்து வைத்திருக்கும் இந்து கோவில்களுக்கு சொந்தமான இடங்களை மீட்க வக்கற்ற திமுக அரசு பொதுமக்கள் தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வரும் பழமையான கோவில்களை தொடர்ந்து இடித்துக் கொண்டிருக்கிறது. யாரை திருப்திப்படுத்த இது போன்ற இந்து மத விரோத செயல்பாடுகளை நடத்துகிறது திமுக? செல்வமுத்துக்குமரன் திருக்கோவிலை இடிப்பதற்கு எதிராக போராட்டம் நடத்திய இந்து முன்னணி மாநில தலைவர் ஐயா திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் மீது காவல்துறை நடத்திய பலப்பிரயோகம் காரணமாக காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிப்பட்டிருக்கிறார். நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி பக்தர்களை கைது செய்து செய்யப்பட்டிருக்கிறார்கள். அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். போலி மதசார்பின்மை பேசி தொடர்ந்து தமிழக மக்களின் வழிபாட்டு உரிமைகளை பறித்து கொண்டிருக்கும் திமுக தனது அதிகார துஷ்பிரயோகத்தை நிறுத்திக் கொள்வது நல்லது. பொதுமக்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த வீடியோஸ்லாம் பார்க்கவே முடியல நினச்சிக்கோங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அண்ணாமலை அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருப்பரங்குன்றம் தீர்ப்பு நடந்த அன்னைக்கு அவங்க இது பண்ணுறாங்கன்னா அவங்களோட கோவத்தை காட்டுற மாதிரி ஒரு கோரிலேஷன் சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா, திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற பிரச்சனை நம்ம கோயம்புத்தூர் இருக்கிறோம், நம்ம திருப்பூரில் இருக்கிறோம், இல்லை சென்னையில் இருக்கோம் அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து எல்லோரும் எப்படி தான் பார்க்குறாங்கன்னு சொன்னால் இந்துக்களாக தான் பார்க்குறாங்க. இந்துக்களுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து நடவடிக்கைகள் எடுக்கிற மாதிரி தெரியுது. எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் தான் இதெல்லாம் சால்வ் பண்ண முடியும். இப்போ வந்து திருப்பரங்குன்ற விஷயத்தில் கூட அந்த ஜட்ஜு ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னு சொன்னால், இப்போ நான் ஒரு தீர்ப்பு கொடுக்குறேன், இந்த தீர்ப்பை நீங்கள் ரிவர்ஸே பண்ண முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து கடைபிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நான் ஒரு கோயிலை இடிக்க சொல்கிறேன், ஒரு பில்டிங் இடிக்க சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் இடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பீலுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த அப்பீலில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் கூட இடித்ததை திரும்ப ரிவர்ஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு கொலை, அதாவது ஒரு மரண தண்டனையை நான் கொடுத்துட்டேன், ஒரு பில்டிங் இடிக்க சொல்லிட்டேன்னு சொன்னால் அதை வந்து நான் அந்த கோர்ட்டு தீர்ப்பை நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஏன்னா இர்ரிவர்சிபிளான தீர்ப்பு இது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிற்கலாம், நிற்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நான் வந்து தீபம் தானே ஏற்ற சொன்னேன், இந்த தீபம் ஏற்றுறதுனால என்னது அப்படி கெட்டு போயிட போகுதுன்னு ஒரு ஒரு தீர்ப்பு கொடுத்து தீர்ப்பில் எழுதியிருந்தார் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டெம்ட் பெட்டிஷனில். அதே போல் இப்போ இது பாருங்களேன், இது ஒரு தீர்ப்பாகவே இருக்கட்டுமே. இப்போ இங்கே கோயிலை வந்து இடிக்க சொல்லி இது தப்பான இடத்துல இருக்கணும், இது ஏதோ ஒரு பிரச்சனையினால் இடிக்கிறதுக்கு ஒரு அரசாங்கமே பண்ணுதுன்னு சொன்னால் லீகலாக ஏதோ ஒரு பாயிண்ட் இல்லாமல் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்கன்னா அந்த ஆர்குமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டர் காமிங்க ஆர்டர் காமிங்க நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே ஒருவேளை ஆர்டர் இருந்தால் கூட நீங்கள் அதை இப்படி கடகடன்னு ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையில்லை, ஏன்னா இதை ரிவர்ஸ் பண்ண முடியாதுல்ல. நாளைக்கு மேல்முறையீட்டில் நீங்கள் தப்புன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அப்போது இவங்க என்னென்னா மக்களுடைய மனநிலையை பற்றி கவலைப்படுறது இல்லைங்கிறதுக்கு உதாரணமாயிருது. நூற்றி அறுபது கோயில் இடிச்சிருக்காங்க இந்த நாலு வருஷத்தில் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். ஆனால் ஒரு மசூதியோ ஒரு சர்ச்சை கூட அவங்க இடிக்கலை. அப்போனா என்ன சொல்கிறாரு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சர்ச் ஒரு மசூதி கூட அரசாங்கத்தோட ஒரு ரூல் ஃபாலோ பண்ணாமல் கட்டப்படலையா அப்படின்ற கேள்வி அண்ணாமலை அவர்கள் வச்சிருந்தார் போன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே. அப்போ இதை விட பிளாட்டண்ட்டாக இதை விட வெளிப்படையாக ஹிந்து விரோத ஆட்சின்னு சொல்லவே முடியாது. இதில் இன்னொரு கேலி கூத்துன்னு சொன்னால், இப்போது நிறைய கட்சிகள், இப்போது பர்டிகுலர்லி எனக்கு வந்து இந்த நாம் தமிழர் கட்சி மேலே தான் வந்து குழப்பமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹிந்துக்கள் வேறு தமிழர்கள் வேறேன்னு சொல்கிறாங்க. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு ஏமாத்துற ஒரு வாக்குவாதம். சரி, அது ஒரு பக்கம். முருகர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லி சொல்கிறாங்க, எல்லாரும் தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க. இப்போ இடிக்கப்பட்டது முருகர் கோவிலில். அப்போ இதுக்கும் நீங்கள் வா வாய் வாய்ஸ் கொடுக்கலன்னு சொன்னால் அப்போ என்ன தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபண்டமெண்டலாக அப்போ நீங்களும் ஏமாத்துறீங்க தானே. அப்போ அவங்க வந்து வெளிப்படையாக இந்து விரோத ஆட்சி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் பாக்கி இருக்கவங்கெல்லாம் வெளிப்படையாகவே நீங்கள் வந்து ஏமாத்துறீங்க மக்களைங்கிற மாதிரி ஆகிடுது இல்லையா? ஸோ அப்போ அதுக்கு அவங்களுடைய ஃபாலோயர்ஸ் தான் வந்து வாய்ஸ் கொடுக்கணும், அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் தான் வந்து கேள்வி கேட்கணும். அதுதான் வந்து இதுக்கு தீர்வாக இருக்க முடியும். அட்லீஸ்ட் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு. நிறைய வீடியோஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, என்னால் எனக்கு அதை நான் ஷேர் பண்ணணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதை வந்து மன சங்கடத்தான் படுத்துது. நம்ம சாமி கும்பிடுவோம், முருகர் கும்பிடுவோம், நல்லது நடக்கட்டும். உங்களோட கருத்துக்கள் பதிவு பண்ணுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுடைய மனக்குமரல்களை ஷேர் பண்ணி அதை படிக்கும்போது கொஞ்சம் ஆதங்கம் குறையும். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே இரண்டு புள்ளி எட்டு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட செல்வமுத்து குமாரசாமி கோவிலை அதிகாரிகள் இடித்து அகற்றினர்.